வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மகள் பேர் பார்த்தீங்கன்னா சந்திரா எங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஆகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது படிச்சுருக்கா சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்துட்டீங்கன்னா சொந்தமாக ஒரு ஹோட்டல் கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இருநா தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு கணவர் பிரிஞ்சிருதாவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு வந்து சட்டத்தை இதே டிவைஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்காங்க இப்போ தனிமையில் இருக்கிறதால தனக்குன்னு லைஃப் லாங் ஒரு தோணை தேவைன்றதுக்காக ஒரு நல்ல மனமகனுக்காக வெயிட் பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து படிக்கலாம் பரவாயில்ல இவங்களுக்கு வந்து ஜாதி வைத்தாலும் தடலைன்னு சொல்லியிருக்காங்க சொந்தமாக நம்ம ஹோட்டல் கடையை வச்சு பார்த்துட்டு இருந்தாலும் போ தான் அப்படி இல்லைனாலும் தனியாக பிஸ்னஸ் செய்யணும் எதுனாலும் ஃபினான்ஸ் மூலயமா ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வீடு வசதி பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்போடு ஏதாவது நல்லா சொகுசான ஃபேமிலியாக தான் இருக்கதாவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து பைக் வாங்கி தரதா சொல்லியிருக்காங்க சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபினான்ஸ் மூலிமா ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய குழந்தை கணவருக்கும் ஏதோ குழந்தைங்கள இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்து சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க எங்களோடய மகோரின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் தான் பிறக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் மகோருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அபிஷெலாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வயது நாற்பது வயது ஆகுது எங்களோடய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் பலிஜா நாயுடு பேருங்கச்சு சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மீன ராசி ரயவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கதாக சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக ரைஸ் மில் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு கணவர் பிரிஞ்சு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சட்ட ரீதியாக ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே டிவர்ஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வ வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி அடுக்குமணி கட்டலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு அந்த குழந்தைங்களாலாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க எங்களோடய முகவரின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீன் தெரியுது மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது அனுப்பிச்சுட்டிங்கன்னா அப்படி சொல்லி அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க